Hi, welcome to Maadi vivasaayam. வடிகட்டின மீன் அமிலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து நல்லா வடிஞ்சிருச்சு ஃபுல்லாக. இன்னும் கொஞ்சம் மட்டும் அந்த திப்பியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க அந்த லிக்யூடு, அதையும் நம்ம என்ன பண்ணோன்னா ஃபுல்லாக இந்த கட்டினதை கழட்டிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு சக்கையாக நல்லா வந்து வர அளவுக்கு நல்லா புழிஞ்சி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். அப்புறம் அந்த மீன் அமிலத்தை நம்ம வந்து வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிண்டி விடுறேன். கிண்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இறங்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நான் அந்த கழட்டிட்டு அந்த வலையை எடுத்துட்டேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் சுட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா சக்கையாக இருக்குது. இப்போ இந்த சக்கையை நம்ம தூக்கி போட வேண்டாம். இதை நம்ம வந்து கம்போஸ்ட்லேயும் போட வேண்டாம். இது ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட அது வந்து நல்லா மக்கிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம மண்ணுக்கு டைரெக்டாகவே கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாதுளப்பழ செடிக்கு வந்து வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி மட்டும் விட்டு அதில் கொஞ்சம் ப குழி பறித்து அதில் வந்து வச்சிட்றேன். ஸோ இதில் நம்ம டெய்லி தண்ணி விடும் பொழுது என்ன ஆகும்னா நல்லா மக்கிட்டு அது வந்து செடிக்கு சத்தாக மாறிடும். அடுத்தது அந்த வடிகட்டின வலையை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பேரலில் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். ஒன் டே இதை ஊற வச்சோம்னா அதில் இருக்கிற கசடு எல்லாம் தண்ணியில் நல்லா ஊறிடும். அப்புறம் அந்த தண்ணியவே நம்ம செடிக்கு கொடுத்துக்கலாம். அதுவும் ஒரு ஒரு ரெண்டு மடங்கு தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே அஞ்சு மடங்கு நார்மல் வாட்டரை மிக்ஸ் பண்ணி செடிக்கு கொடுத்துக்கலாம், மண்ணுக்கு கொடுத்துக்கலாம். அடுத்து இப்போ நமக்கு மூணு லிட்டர் மீன் அமிலம் கிடச்சிருக்கு. அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி ஃபில்டர் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சாச்சு, ஊற்றிக்கிட்டோம். இதை நம்ம வந்து இலை வழியாகவும் மண் வழியாகவும் கொடுக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம பத்து எம்எல் கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து கொடுக்கறனால பாருங்கள், இப்போ நம்ம மல்லி செடியெலாம் பாருங்கள் எப்படி வந்து பூக்கள் வந்து நல்லா அடுக்கு மல்லி எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். அப்புறம் அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய வந்து பூக்கள் வந்து நமக்கு நல்லா கிடைக்கிது டெய்லியும். எலுமிச்சை செடி எல்லாமே வந்து நம்ம இப்படி தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது அப்புறம் அந்த தண்ணி வந்து பக்கெட்டில் ஃபில்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுவும் வந்து அதில் கொஞ்சம் அடியில் இருக்கும் மீனமிலம். ஸோ அதுவும் அந்த பக்கெட்டை ஃபுல்லாக நம்ம தண்ணியை ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே ஊறிடும் தண்ணியில். ஸோ அதையும் நம்ம எடுத்து திரும்பி செடிகளுக்கு மண்ணுக்கு கொடுத்துடலாம். வேர் வழியாகவும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இலை வழியாகவும் கொடுக்கலாங்க, ஸ்ப்ரே பண்ணியும் கொடுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம என்ன தண்ணின்னா சிக்கன் நான்வெஜ் கழுவின தண்ணி, சிக்கன் கழுவின தண்ணி, அதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணி, இது எல்லாமே நம்ம வந்து செடிக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது வந்து நம்ம வந்து ரெண்டு லிட்டர் கலந்தோம்னா அதில் அஞ்சு மடங்கு பத்து லிட்டர் தண்ணியோடு நம்ம இதை கலந்து மண்ணுக்கு கொடுக்கலாம். இப்படி நம்ம வாரத்தில் வந்து மூணு லிக்விட் fertilizer உங்க. ஒரு வாரம் வந்து பஞ்சகவ்யா, மீன் அமிலம், அடுத்த வாரம் மீன் அமிலம், அப்படி மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துக்கலாம்.